பெண்ணுக்கு வந்து அந்த வாந்தி மயக்கம், அதாவது அந்த காலத்தில் மசக்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு என்னென்னா இப்போ வந்து நிறைய டேஸ்ட் சேஞ்சஸ் வரும். அதாவது பிடிக்காதெல்லாம் இப்போ பிடிக்கிற மாதிரி இருக்கும், பிடிச்சது இப்போ பிடிக்காதது மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய புளிப்பு, மாங்காய் சாப்பிட்றது அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து என்னென்னா நம்மளோட பாடியில் வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ்ஸு. மெயினாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் தூக்கம் அதிகமாக வரும், படுத்துக்கிட்டே இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருக்க மாட்டாங்க, எதுவுமே சாப்பிட பிடிக்கலன்னுவாங்க, எந்த வாசனையும் பிடிக்காது, அப்புறம் தண்ணி பிடிக்காது, அப்புறம் வாயில் உமிழ்நீர் அதிகமாக சுரந்துக்கிட்டே இருக்கும். ஸோ குமட்டல், வாந்தி, மயக்கம், ஃபுட்டு அஜிடேஷன் சொல்லுவாங்க, சாப்பிட பார்த்தாவே அவங்களுக்கு பிடிக்காது. இதெல்லாமே வந்து அந்த பதினாலு பதினாறு வாரம் வரைக்கும், அந்த நாலு மாதம் முடிகிற வரைக்கும் சிவியராக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிளட்டு வர அளவுக்குலாம் வாமிட் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ப்ரெக்னென்சி தான். ப்ரெக்னென்சினால் ஏன் வருதுன்னா நம்மளோட உடம்புல நிறைய ஹார்மோனல் மாறுபாடுகள் வரும். அந்த சுரப்பிகளெல்லாம் வந்து ஒரு சில சுரப்பிலாம் சுரக்கக்கூடாது. ஏன்னா பெட்டு வந்து கர்ப்பப்பையை சரி பண்ணணும், அது அந்த வேலையை அதை பார்க்கறதுனால அது வந்து ஒன்று அதிகமாக சுரக்கணும், ஒன்று குறைவாக சுரக்கணும் போது அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்னால அவங்களுக்கு இந்த மாறுபாடுலாம் வருது. ஒரு நாளைக்கு வந்து நாலுலேருந்து ஆறு தரம் வாமிட் பண்ணுறது நார்மல், நாலு தரம் தான் ஆறு தரம். ஆனால் வந்து ஒரு அரை கிளாஸ் தான் குடித்தேன், ஒரு மக்கு வாமிட் பண்ணுறேன், நிற்கவே முடியல, நடக்கவே முடியல, உள்ளே எதுவுமே போக மாட்டேங்கிற கண்டிஷனில் டெஃபினட்டாக அவங்க வந்து ஒரு மருத்துவரை பார்த்து ஒரு ட்ரிப் ஏற்றி, குளுக்கோஸ் ஏற்றி, அதுக்குண்டான வாந்திக்கான இன்ஜெக்ஷனை போட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு நாளில் கம்மியாயிடும். அதுக்காம அதுக்கு மெடிசன் இருக்குது. இப்போ வாமிட்டை கம்மி பண்ணுறதுக்கு, கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மெடிசன் இருக்குது. அந்த டைமில் வேறு ஹார்மோன் அதான் கொடுக்க முடியாது. அதை கொடுத்தீங்கன்னா ஒரு நாலு மாதத்துக்கு கண்டிப்பாக அதை பேர் பண்ணி தான் ஆகணும். ரொம்ப முடியலன்ற பட்சத்தில் ட்ரிப்பு போட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு பக்கத்தில் ஏதாவது ஒரு கிளினிக்கோ ஹாஸ்பிட்டலோ மருத்துவர் அணுகி அதுக்கு உண்டான ஒரு மருந்து குளுக்கோஸை ஏற்றி சேவ் பண்ணிக்கணும். அதேமாதிரி குளுக்கோஸ் பவுடர் வாங்கி வாயில் போடலாம். இல்லை ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த லெமன் ஜூஸ் சாப்பிட்டா அவங்களுக்கு கொஞ்சம் டாலரேட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை மட்டும். இன்ன இன்னொரு ஒரு பெரிய கெட்ட பழக்கம் நம்ம ஜனங்களுக்கு என்னென்னா, மாதவிடாய் தள்ளி போய் அவன் முழுகாமல் இருக்கானோடனே பாட்டி அம்மா அவங்களாம் என்ன சொல்லுவாங்க, இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அதை சாப்பிடக்கூடாது, இதை சா அந்த மாதிரி எதையுமே வற்புறுத்தவே கூடாது அவங்கள. அவங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதம் அந்த வாமிட்டு அந்த நிற்கிற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு சில பெண்களை பார்த்துட்டு வெறும் வாழைப்பழமே சாப்பிட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எதை பிடிக்குதோ அதை மட்டும் தான் நம்ம கொடுத்து அட்லீஸ்ட் அவங்களுக்கு அந்த ஃபுட்டை வந்து நம்ம சப்ளிமெண்ட் கொடுத்து தான் ஆகணும். ஒன்றுமே முடியலன்ற பட்சத்தில் குளுக்கோஸ் போட்டு இன்ஜெக்ஷன் போட்டு சரி பண்ணிக்கலாம். டெலிவரி வரைக்கும் வாமிட் பண்ணவங்க கூட உண்டு. அது வந்து ஒரு ஆயிரத்தில் ஒருத்தர், இந்த பிளட்டு வாமிட் பண்ணுறவங்க கூட ஒரு ஒன் இன் டென் தௌசண்ட் அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. நிறைய பேர் மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஒரு சில வாமிட் எடுத்தாலும் நான் சில வாமிட் எடுத்தாலும் வாயை கொப்பளிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு அதை சாப்பிட சொல்லிடுவேன், தப்பே கிடையாது. ஆனால் வந்து ஒரு டம்ளர் குடிக்கிறேன், ஒரு மக்கு வாமிட் பண்ணுற போது அது நல்லது கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அவங்க உடம்புல வந்து ஏன்னா தண்ணி சத்தெல்லாம் வெளியில் போயிடும், அப்புறம் குழந்தைக்கும் சத்து இருக்காது, இவங்களுக்கும் சத்து இருக்காது. இன்னொன்று என்ன ஆகும்னா வயிறு காலியாக ஆக அதிகமாக வாமிட் வரும். அதனால் வயிற்றில் ஏதாவது இருக்கணும். அதுக்காக என்ன பண்ணணும், ஃபஸ்ட் அந்த ரெஸ்ட் கொடுக்கறதுக்காக நம்ம அதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன்ஸ்லாம் இருக்குது, அதை போட்டு ட்ரிப்பு போட்டு அவங்கள கொஞ்சம் செட்டில் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜி வரும்போது மெல்ல மெல்ல அவங்களுக்கு எது பிடிக்குதோ அதெல்லாம் சாப்பிட சொல்லி அவங்களுக்கு ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் வரைக்கும் தான் எல்லாருமே ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. ஒன் இன் டென் தௌசண்ட் பார்த்தீங்கன்னா, ஒன் இன் தௌசண்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு எந்த சிம்டமே இல்லாமல் இருக்கிறவங்களும் உண்டு. வெறும் வயிற்றில் இருந்தீங்கன்னா அதிகமான வாந்தி வரும். எம்டி ஸ்டமக்கில் வந்து இன்னும் அதிகமாக நம்ம உடம்புக்குள்ளே ஆசிட் செக்ரேட் ஆகிட்டே இருக்குது. அது இன்னும் வந்து நம்மளை இரிட்டேட் பண்ணி அதனால இன்னும் கொஞ்சம் வாமிட் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் தான் என்ன ஆகும்னா அவங்க பிளட்டாக வாமிட் பண்ணுவாங்க. அதனால் எதையாவது வாந்தி எடுத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி எதையாவது சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக வந்து திருப்பி திருப்பி அவங்க கொஞ்சம் ஏதாவது சாப்பிடுவோம். எது கண்டிப்பாக ஒன் ஆர் டூ ஐட்டம்ஸ் அவங்க அக்செப்ட் பண்ணும், நூறு சதவீதம் தள்ளாது, எதையாவது அக்செப்ட் பண்ணும். அது எதுன்னு கண்டுபிடிச்சி அதுலேயே அவங்க வந்து ட்ரை பண்ணும். ஒரு த்ரீ மந்த்ஸ் தான், ஃபோர்த் மந்த்லேருந்து கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆக ஆரம்பிச்சிடுவாங்க.